இந்த செய்தியை வழங்குபவர்கள்
குளித்து கும்மாளமிட போகோலேண்ட், குழந்தைகளை குஷிப்படுத்திட கருடா பார்க், குடும்பத்தோடு படகு சவாரிக்கு போட் ஹவுஸ்.
போகோலேண்ட், ஊசுட்டேரி, புதுச்சேரி.
புதிய பேருந்து நிலையம் கட்டுமான பணி ஆமை வேகத்தில் நடைபெறுவதால் பயணிகள் மிகுந்த அவதியடைந்துள்ளனர். புதுச்சேரியில் மறைமலை அடிகள் சாலையில் புதிய பேருந்து நிலையம் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூறாம் ஆண்டு கட்டப்பட்டது. மக்கள் தொகை அதிகரித்து வருவதற்கு ஏற்ப பேருந்து நிலையத்தை விரிவாக்கம் செய்ய பல்வேறு கோரிக்கைகள் எழுந்தது. இதனை அடுத்து புதுச்சேரி ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் முப்பத்தி ஓரு கோடி ரூபாய் மதிப்பில் வணிக வளாகத்துடன் ஒருங்கிணைந்த நவீன வசதிகளுடன் பேருந்து நிலையம் கட்டுவதற்கு முடிவு செய்யப்பட்டது. மேலும் புதிய பேருந்து நிலையம் கட்டுவதற்கு கடந்த ஆண்டு பூமி பூஜை போடப்பட்டு பணிகள் துவங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பேருந்து நிலையம் எட்டு மாதத்திற்குள் கட்டி முடிக்க ஒப்பந்தம் செய்யப்பட்டது. மேலும் பணிகள் துவங்கி நடந்து வருவதால் போதிய பேருந்துகள் பேருந்து நிலையத்திற்குள் செல்ல முடியாமல் மறைமலை அடிகள் சாலையில் நிறுத்தப்பட்டு வருகின்றது. இதனால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வருகின்றது. மேலும் பேருந்து நிலையத்தில் நடந்து வரும் பணியால் நெரிசலை குறைக்கவும் பயணிகளின் வசதிக்காக தற்காலிகமாக பேருந்து நிலையத்தை கடலூர் சாலை ஏஎஃப்டி மைதானத்திற்கு மாற்றுவதாக அரசு முடிவு செய்து பணியை துவங்கியது. அதற்குள் பாராளுமன்ற தேர்தல் வந்ததால் அந்த பணியும் கிடப்பில் போடப்பட்டது. இந்நிலையில் பேருந்து நிலையம் மேம்படுத்தும் பணி மிகவும் ஆமை வேகத்தில் நடந்து வருவதால் பயணிகள் அவதிப்பட்டு வருவதாலும் பணிகளை துரிதப்படுத்தி விரைந்து முடிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
உங்கள் A M N T V செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண A M N T V Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.